ஃபிஃப்த்து சம் பார்ப்போம். பெருக்கற் பலனை காண்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு 4 சம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு இந்த 2x இருக்கு இல்லையா, இந்த 2xை வச்சு இந்த டேர்மை நம்ம பெருக்கணும். அண்ட் இந்த 3யை வச்சும் இந்த ப்ராக்கெட்டில் உள்ள ரெண்டு டேர்மையும் பெருக்கணும். இதை நம்ம செப்பரேட்டாக எழுதுனா நமக்கு புரிஞ்சிடும். 2x into 2x minus 4 இது ஒரு டேர்ம், ப்ளஸ் இந்த 3 into 2x minus 4 இது ஒரு டேர்ம். ஓகேவா? இதுதான் இதனுடைய மீனிங். இப்போ இதை வந்து நம்ம எப்பயும் போல் லாஸ்ட்டாக பெருக்கின மாதிரி பெருக்கிடலாம். So first 2x into 2x, okay, next plus 2x into minus 4. First இந்த 2xை இந்த 2xால் பெருக்கிறோம், அடுத்து இந்த 2xை மைனஸ் 4ஆல் பெருக்கிறோம். ஓகேவா? இதான் இது நான் எழுதியிருக்கேன். அடுத்து இது 3 into 2x இது ஒரு term, plus 3 into minus 4. So இது வந்து செகண்ட் டேர்மோடது, இது வந்து ஃபஸ்ட் டேர்மோடது. ஓகேவா? இப்போ இதை நம்ம பெருக்குவோம். 2x into 2x. First இதை குறியை பெருக்குவோம், குறி plus, no problem. Next 2 into 2 4. இங்கே x இங்கே x, அடிமானம் ஈக்குவல். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அடுக்க கூட்டணும். 1 + 1 2 x square. Next பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. So plus into minus minus, 2 into 4 8. இங்கே ஒரே ஒரு எக்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த எக்ஸை நம்ம இப்படி எழுதிக்கணும். So first term over. Next இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, மூவிரெண்டு 6, ஒரே ஒரு எக்ஸ் இருக்குது. So X. Next 3 இருக்குது, இங்கே வந்து மைனஸ் 4 இருக்குது. முதல்ல குறியை பெருக்கணும்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ், அப்போ நமக்கு என்ன வரும்? மைனஸ். 3 4 பெருக்கணும்னா நமக்கு 12. ஸோ மைனஸ் 12. ஸோ இதில் பாருங்கள், ஒரே மாதிரியான டேர்ம் இருக்கான்னு பார்க்கணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு இல்லையா, வேறு எங்கேயாவது எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கா? இல்லை. ஸோ அந்த எக்ஸ் ஸ்கொயர்டை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ 4x squared அப்படியே தான் வரும். நெக்ஸ்ட்டு டேர்ம் எக்ஸ் இருக்குது. ஸோ இந்த எக்ஸ் மாதிரியே வேறு எங்கேயாவது எக்ஸ் இருக்கா? இங்கே இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நம்ம பண்ணலாம், கூட்டலாம். ஸோ மைனஸ் 8x plus 6x இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி கூட்டல் கழித்தலில் வந்துச்சுன்னா நான் ஒன்று சொல்கிறேன் ஈஸியாக. ஸோ ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்மளால் கூட்டவோ கழிக்கவோ முடியும். அது ஒரு கண்டிஷன். இப்போ எக்ஸ்னால் நம்ம வந்து மாம்பழம் அப்படின்னு எடுத்துக்கிறோம், மைனஸ்னால் நம்ம கடன் வாங்கின மாம்பழம். ஓகேவா? ப்ளஸில் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மாம்பழம். ஓகேவா? இப்போ இதில் பாருங்கள், 8 மாம்பழம் என்ன செய்யுது? கடனில் இருக்குது. 6 மாம்பழம் தான் என்கிட்ட இருக்குது. அப்போ நான் 6 மாம்பழத்தை கொண்டு போய் நான் கடன் அடைப்பேன். இப்போ அடைச்சுன்னா எனக்கு என்கிட்ட இருக்குமா, இல்லை கடன்லேயே இருக்குமா? கடனில் தான் இருக்கும். கடனில் எத்தனை மாம்பழம் இருக்கும்? 2 மாம்பழம் இருக்கும். ஸோ கடன்னா மைனஸ் 2 மாம்பழம் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்படி எழுதிக்கலாம். இல்லை உங்களுக்கு அஸ் யூஷுவல் நீங்கள் எப்பயுமே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, பெரிய நம்பரோட கூடிய போட்டு ரெண்டையும் மைனஸ் பண்ணி போட்டாலும் சரி தான், நோ ப்ராப்ளம். அடுத்து இந்த மைனஸ் 12. இப்போ இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? இதுதான் அதனுடைய final answer. Next second sum பார்த்தோம்னா அதே மாதிரி தான். இந்த ஒய் ஸ்கொயரோட இந்த ரெண்டு டேர்மையும் பெருக்கணும், இந்த மைனஸ் 4ஓடையும் இந்த ரெண்டு டேர்மையும் பெருக்கணும். ஸோ இதை நம்ம செப்பரேட்டாக எழுதிக்கலாம். Y square into 2y square plus 3y plus minus 4 இருக்கு இல்லையா, மைனஸ் 4ன்றனால ப்ராக்கெட் எழுதிக்கிறோம், into 2y square plus 3y. Okay, next இந்த ஒய் ஸ்கொயரை இது ரெண்டை வச்சும் நம்ம பெருக்க போகிறோம். இப்போ y square into 2y square plus y square into 3y, இது வந்து first term, plus minus 4 into 2y square, இது வந்து first term, plus minus 4 into 3y, இது வந்து செகண்ட் டேர்ம். ஓகே, இப்போ இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரே குறி தான் இருக்குது, ஸோ ப்ளஸ் தான் வரும். இங்கே ஒய் ஸ்கொயர்டு, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது, 1 இருக்கிறதா அர்த்தம். 1 into 2 2, y square y square, y y அடிமானம் same, so நம்ம அடுக்க கூட்டலாம். அப்போ y power 4. Okay, plus இந்த டேர்ம் ஓவர். நெக்ஸ்ட் இந்த டேர்ம் பாருங்கள், இந்த ப்ளஸ்ஸை தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். ஓகேவா? Plus into plus plus, so no problem. 1 into 3, அப்போது 3. ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, அப்போ 2 + 1 3, அப்போ ஒய் பவர் 3. ஸோ இந்த ஹோல் டேர்மே நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இந்த டேர்முக்கு வர போகிறோம். ப்ளஸ் இங்கே பாருங்கள், குறி வந்து இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ நமக்கு ஆன்சர் வந்து மைனஸில் கிடைக்கும். 4ஐயும் 2ஐயும் பெருக்கணும்னா 8. இங்கே ஒரே ஒரு ஒய் ஸ்கொயர் தான் இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை. அப்போ அந்த ஒய் ஸ்கொயரை அப்படி எழுதிடணும். ஓகே, மைனஸ் 8. ஏன் ப்ராக்கெட் போட்டேன்? இங்கே ஆல்ரெடி ஒரு ப்ளஸ் இருக்குது, நம்ம பெருக்கி வரும்போது ஒரு மைனஸ் வருது. ஸோ ப்ளஸ் இங்கே ஒரு மைனஸ், பக்கத்தில் பக்கத்தில் எழுதும்போது உடனே எழுதக்கூடாது, ப்ராக்கெட் போட்டு அதை நொட்டேட் பண்ணணும். அதுக்காக இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ராக்கெட் போடலாமான்னு கேட்டால் அப்படி எழுதக்கூடாது. இந்த மாதிரி பெருக்கி வரும்போது அந்த ஒரு உறுப்புக்கு தான் நம்ம ப்ராக்கெட் போடணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ், இங்கே இந்த டேர்முக்கு ப்ளஸ் இருக்குது. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து மைனஸில் தான் வரும். 4ஐயும் 3ஐயும் பெருக்கினோம்னா 12. இந்த ஒரே ஒரு இங்கே ஒய் தான் இருக்குது, ஸோ ஒய் அப்படி எழுதிடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம ப்ராக்கெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எழுதுவோம். First 2y power 4 plus 3y power 3 plus into minus minus 8y square minus 12y. இதில் ஒரே மாதிரியான டேர்ம் இருக்கா? ஒரே ஒரு ஒய் பவர் 4 தான் இருக்குது, வேறு எங்கேயுமே ஒய் பவர் 4 கிடையாது. அதே மாதிரி ஒய் பவர் 3 ஒரே ஒரு டேர்ம் தான், வேறு எங்கேயும் கிடையாது. ஒய் பவர் 2 ஒரே ஒரு டேர்ம் தான், வேறு எங்கேயும் கிடையாது. அதே மாதிரி ஒய், ஸோ எல்லாமே யூனிக். ஸோ இதை வந்து நம்ம ப்ளஸ்ஸோ மைனஸோ பண்ண முடியாது. ஸோ இதுக்கு மேலே நம்ம சுருக்க முடியாது. இதுதான் ஆன்சர்.